எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேரு ஜெயராமன். நான் பேச போகிற தலைப்பு என்னன்னா, இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயாவோட நஞ்சில்லா உணவு என்கிற தலைப்பில் பேச போகிறேன். ஆலம் லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் நான் பேச இருக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்மாழ்வார் ஐயா என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் இயற்கை விவசாயிகள், இயற்கை ஆர்வலர்கள், நஞ்சில்லா உணவு உண்ண வேண்டும் என்று சொல்லுகின்றவர்கள், சித்த வைத்தியர்கள் என்று தமிழ் மருத்துவத்தை பயன்படுத்துகின்றவங்க, இயற்கை விவசாயத்தை செய்யணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அவரை தெரியாமல் இல்லை. நம்மாழ்வார் ஐயா என்பவர் நாம் வாழ்ந்த இந்த காலத்தில் அவரை நேரில் பார்த்த ஒரு பெரும் மகிழ்ச்சியை நான் உங்கள் மத்தியில் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நம்மாழ்வார் ஐயாவோட எனக்கு ஒரு 3 ஆண்டு கால பழக்கம். அந்த 3 ஆண்டு கால பழக்கம் என்பது நம்மாழ்வார் ஐயா இயற்கை விவசாயம் குறித்து தருமபுரி மாவட்டத்தில் காரிமங்கலம்னு ஒரு ஒன்றியம், காரிமங்கலம் ஒன்றியத்தில் தொண்டு நிறுவனத்திற்கு இயற்கை வேளாண்மை குறித்து பயிற்சி கொடுப்பதற்காக வந்தார். அங்கே நான் பயிற்சியாளராக வேலை பார்த்த அந்த சூழலில் ஐயாவோடு பழகிற வாய்ப்பு கிடைத்தது. ஐயாவிற்கான தங்குமிடம், அவருக்கான உணவு உள்ளிட்ட அனைத்து விஷயங்களிலும் என்னுடைய கவனம் என்பது இருக்கும். ஐயாவோடு பகிர்ந்து கொண்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் நஞ்சில்லா உணவு குறித்து பேச இருக்கிறேன். ஆனால் ஒரு சில விஷயங்களை நாம் கூடுதலாக பேச வேண்டியிருக்கு. என்னன்னா, நம்மாழ்வார் ஐயாவோட பழகின எந்த சூழலிலும் தமிழை ஒருபோதும் அவர் விட்டு கொடுத்து பேசியதே இல்லை. தமிழ் மண்ணை ஒருபோதும் அவர் விட்டு கொடுத்து பேசியதே இல்லை. தமிழ் மக்களை ஒருபோதும் அவர் விட்டு கொடுத்து பேசியதே இல்லை. தமிழ், தமிழ் மண், தமிழ் மக்கள், தமிழ் மருத்துவம், தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் என்று அத்தனை விஷயங்களையும் அவர் எப்போதுமே பெருமிதமாக பேசியதை நான் கண்டிருக்கிறேன். உதாரணமாக தருமபுரி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் அருகில் நஞ்சில்லா உணவு குறித்து ஒரு கருத்தரங்கம் நடந்தது.
அந்த கருத்தரங்கம் முடித்துவிட்டு மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் வெளியே அந்த பார்க்கில் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்தது. அந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில தொண்டு நிறுவனத்தை சேர்ந்த ஒரு நிறுவனத்தினுடைய பிரதிநிதி ஆங்கிலத்தில் அவரோடு கலந்துரையாடல் நிகழ்வை தொடங்கினார். ஆங்கிலத்தில் கலந்துரையாடல் நிகழ்வை அவர் தொடங்கின உடனே சட்டென்று ஐயாவுக்கு கோபம் வந்துடுச்சு. ஐயா, நீங்க தமிழ்ல என்னோட பேசுறதா இருந்தா பேசுங்க, இல்லாட்டி இந்த நிகழ்ச்சியை விட்டு நீங்க ஒதுங்கி நில்லுங்க என்று டக்குன்னு அவர் வந்து கோபித்து கொண்ட சூழலை நான் பார்த்தேன். அப்ப என்னன்னா, ஆங்கிலம் அவருக்கு தெரியும், ஆனாலும் ஆங்கிலத்தில் பேசுவது அவர் விரும்பல. அப்படி தமிழ் மீது அப்படியான பற்றை வைத்திருந்தவர். அது மட்டும் இல்ல, ஐயாவோடு பழகிய காலங்களில் அவர் சாப்பிடுகின்ற உணவு அத்தனையுமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முளை கட்டிய பண்டங்கள். உதாரணமா அந்த பச்சை பயிறு முளை கட்டி கொடுப்போம். அதே போல முளை கட்டிய கம்பு கொண்டு வந்து கொடுப்போம், கம்பை இடிச்சு கொடுப்போம். அப்புறம் வேர்க்கடலை ஊற வச்சு கொடுப்போம், வேர்க்கடலையை வறுத்தது கொடுப்போம். இப்படி வந்து அந்த மாதிரியான உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவார். ஒரு நாளும் அவரோடு இருந்த காலத்தில் வேக வைத்த உணவுகளை அவர் சாப்பிட்டு தான் நாங்கள் பார்க்கவே இல்லை. ரசம் வேண்டுமானாலும் கொஞ்சம் குடிச்சிருக்கிறாரு, அதுதான் அவர் நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையில் எங்களோடு இருந்த காலத்திலும் அவர் தமிழ்நாடு முழுக்க பயணித்த காலத்திலும் என்றைக்குமே வேக வைத்த உணவு சாப்பிடாத ஒரு ரோல் மாடலாக அவர் வாழ்ந்தார். அப்போ நஞ்சில்லா உணவை தமிழ்நாட்டு மக்கள் உண்ண வேண்டும். நஞ்சில்லா உணவை தமிழ்நாட்டு மக்கள் உண்டால் மட்டும்தான் ஒரு சுகாதாரமான சூழல் ஏற்படும். ஏராளமான பணத்தை வந்து சுகாதார தேவைகளுக்கு, மருத்துவ தேவைகளுக்கு ஜனங்க செலவழிக்கிறாங்க என்று சொல்லி நஞ்சில்லாத உணவை சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறார். அதே போல சிறுதானியங்களை அதிகமாக விளைவிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க பாத்தீங்கன்னா வறுமை ஏன் வருது என்று பல ஆய்வுகளை சமூக விஞ்ஞானிகள் செய்திருக்கிறாங்க, பல சோசியல் சயின்டிஸ்டுகளும் வந்து பேசியிருக்கிறாங்க. வறுமை ஏன் வருது அப்படின்னு விவாதம் வருகிற போது வறுமையை தீர்ப்பதற்கு இயற்கை விவசாயத்துல ரொம்ப ஈஸியா அவர் வந்து வழியே சொல்லியிருக்கிறார். வறுமை என்பது பல வகையில் இருந்தாலும் கூட உணவு அப்படிங்கிற விஷயத்துல நீங்க சிறுதானியங்களை வந்து பயிரிட்டீங்க அப்படின்னா, உதாரணமா ஒரு ராகி அல்லது ஒரே ஒரு கம்பு அல்லது ஒரே ஒரு சோளம், இதன் மூலமாக எத்தனை சோளம் கிடைக்கிறது? ஒரு ராகி மூலமாக எத்தனை ராகி கிடைக்கிறது? ஒரு கம்பு மூலமாக எத்தனை கம்பு கிடைக்கிறது?
ஆகவே சிறுதானியங்களை அதிகமாக பயிரிட்டால் உணவு பஞ்சம் ஏற்படாது. பணப்பயிர்களை பருத்தி, பட்டுப்பூச்சி, கரும்பு என்று பணப்பயிர்களுக்கு விவசாயிகள் அதிகமாக ஷிஃப்ட் ஆனதன் காரணமாக உணவுக்கு பஞ்சம் வந்துடுச்சு. ஆகவே உணவு தானியங்களை, சிறுதானியங்களை விவசாயிகள் அதிகமாக விளைவிச்சா உணவு பஞ்சம் ஏற்படாது. கிராமப்புற மக்கள் பசியால வாட வேண்டிய அவசியம் இல்லை, இலவச ரேஷன் கடையே தேவையில்லை என்று கூட அவர் பேசியிருக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா சிறுதானியங்கள் மக்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் சிறுதானியம் உணவு பஞ்சத்தையும் போக்கக்கூடிய ஒரு பயிர் என்பதை அவர் எங்களுக்கு பயிற்சி வகுப்புல நிறைய சுட்டி காட்டி இருக்கிறார். அது மட்டும் இல்ல, நீங்க சிறுதானியத்தின் மூலமாக உடலுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் உட்பட ஏராளமான விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதோட நீங்க பாத்தீங்க அப்படின்னா நஞ்சில்லா உணவு என்று வருகிற போது கூடவே இயற்கை மருத்துவமும் கூடவே சேர்ந்து வரும் என்று சொல்லுவார் ஐயா. இயற்கை மருத்துவம் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு எங்களுக்கு காரிமங்கலம் பகுதியில சஞ்சீவராயன் மலை என்று ஒரு மலை இருக்கிறது. கிருஷ்ணகிரி போற வழியில அது இருக்கும். அதே போல பாலக்கோடு பாப்பாரப்பட்டி அருகில மலையூர் கிராமத்துக்கு போற மலை கிராமங்கள் இருக்கு. இந்த ரெண்டு மலைகளுக்கும் ஐயா கூட்டிட்டு போக சொன்னாரு. நாங்கெல்லாம் கூட்டிட்டு போனோம். ஒரு களப்பயணமா கிராமத்துக்கு போனோம். அந்த களப்பயணங்கள்ல அந்த மலைகள்ல ஏராளமான தமிழ் மருத்துவத்தை, ஏராளமான சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மூலிகைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள், எந்த மூலிகை எந்த நோய்க்கு எப்படி கொடுத்தால் தீரும் என்று மூலிகை மருத்துவத்தையும் சேர்த்தே எங்களுக்கு பயிற்சியாக ஐயா வழங்கியதை நிச்சயமாக மறக்கவே இயலாது. அவரிடம் இருந்துதான் ஏராளமான மூலிகைகளை, குறைந்தபட்சம் சாதாரணமாக நீங்கள் சொன்னீங்கன்னா அருகம்புல்லிலிருந்து, ஆடாதுடையிலிருந்து, வெப்பாலையிலிருந்து, நீங்கள் ஒரு சிறுகண் பிள்ளையிலிருந்து, சிறுகுறிஞ்சானிலிருந்து ஏராளமான மூலிகைகளை அவரிடம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். மூலிகையுடைய பயன்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மூலிகைகளை எவ்வளவு அளவு பயன்படுத்தணுங்கிறது உட்பட நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நஞ்சில்லா உணவு என்று வருகிற போது உடனே தமிழ் மருத்துவம் சேர்ந்தே வரும் என்பதை எங்களுக்கு ஐயா சுட்டி காட்டியிருக்கிறார். அப்போ இயற்கை வேளாண் விஞ்ஞானி மரியாதைக்குரிய ஐயா நம்மாழ்வார் அவர்கள், அவர் பிறந்தது தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். வேலைக்கு போன இடம் நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய விவசாய வேளாண் டிபார்ட்மெண்ட்ல வேலைக்கு போறாரு. அப்படி வேலைக்கு போனதுல இந்திய அரசாங்கமும் தமிழ்நாட்டு அரசாங்கமும் கொடுத்த செயற்கை உரங்கள் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கொடுக்கல, ஆகவே மண்ணு தான் கெடுது, மருந்துகளால நோய்களை கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற விஷயம் குறித்து ஏராளமாக அவர் கவலைப்பட்டது உண்டு. அப்படி கவலைப்பட்டதன் விளைவாக தான் அந்த வேலையே விட்டுட்டு பழங்காலத்து தமிழ் மக்கள், தமிழ் உறவுகள் எப்படி விவசாயம் செஞ்சாங்க, அப்போல்லாம் எப்படி செயற்கை உரங்கள் எல்லாம் விவசாயம் செஞ்சாங்கன்னு அவர் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாரு. விளைவாதான் ஒன்றுபட்ட தருமபுரி மாவட்டமா இருந்த அஞ்செட்டின்னு ஒரு மலைப்பகுதி, அது இன்றைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கு. அந்த அஞ்செட்டிங்கிற மலைப்பகுதியில் தான் நேரட்டி, மஞ்சுமலை உள்ளிட்ட ஏராளமான கிராமங்கள் ஐயா இயற்கை விவசாய முறைகளை மக்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காகவும் பயிற்சி எடுத்துக்கொள்வதற்காகவும் அங்க இருந்த மலைவாழ் மக்களோடு பழகி, மக்களோடு மக்களாக பழகி அங்கிருந்து தான் அவர் விவசாய பணிகளை, இயற்கை விவசாய பணிகளை தொடங்கினார். அதன் பிறகுதான் பின்னாட்களில் தனியார் தொண்டு நிறுவன அமைப்புகளோடு சேர்ந்து அந்த தொண்டு நிறுவனத்தினுடைய பணியாளர்களுக்கும் அந்த தொண்டு நிறுவனத்தினுடைய தொண்டு நிறுவனம் பணி செய்யக்கூடிய ஆபரேஷனல் ஏரியான்னு சொல்லுவாங்க, பணி செய்யக்கூடிய பகுதிகளிலும் இயற்கை விவசாயத்தை செய்வது எப்படி, இயற்கை விவசாயத்துல பூச்சிக்கொல்லி விரட்டி தயாரிப்பது எப்படி, இயற்கை விவசாயத்துல செடிகளுக்கு இயற்கை முறையில் எருவை தயார் பண்றது எப்படி என்றெல்லாம் சொல்லி கொடுத்தார். உதாரணமாக ஏராளமாக இன்றைக்கு சமூக வலைதளங்களில் ஐயாவோட நிகழ்வை நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ரொம்ப ஈஸியா அவர் அழகா, அவர் பேசும்போது அவ்வளோ அழகா இருக்கும் அந்த தமிழ் வார்த்தை உச்சரிப்புகள். ஐயா நீங்க மாடு திங்க ஆடு திங்காத தலையெல்லாம் எதுங்க ஐயான்னு கேட்பாரு. எருக்கும் திங்கலை, சோத்துக்கத்தாலையும் திங்கலை, சீத்தா இலையும் திங்கலை என்று நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசுவோம். அவ்வளவுதான். எதையெல்லாம் ஆடு திங்கலையோ அதுவெல்லாம் பூச்சி விரட்டி என்று எங்களுக்கு ஈஸியாக விளக்கத்தை கொடுத்து நம்ம கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒரு 10லிருந்து 20 வரைக்குமான தலைகள் அல்லது எத்தனை விதமான தலைகள் கிடைக்குதோ, சீத்தா, எருக்கம், நொச்சி, இப்படியான இலைகள் எல்லாம் சொல்லி அதையெல்லாம் நசுக்கி ஒன்று மாதிரியாக நசுக்கி பானையில் போட்டு மாட்டு கோமியத்தை பிடிச்சி அதில் ஊற்றி ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சிங்கன்னா நீங்கள் அது பூச்சி விரட்டியாக மாறிடும். சாணி கரைச்சி விட்டீங்கன்னா பூச்சி விரட்டியாக மாறிடும். அதன் பிறகு ஒரு லிட்டருக்கு ஒரு டேங்குக்கு ஒரு லிட்டருன்ற விதத்தில் நீங்கள் மருந்து அடிச்சிங்கன்னா பூச்சி விரட்டி போயிடும் என்று சொல்லி ஏராளமான விஷயங்களை அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறார்கள். நண்பர்களே, இதுபோல நம்மாழ்வார் ஐயாவோட நாங்கள் கற்றுக்கொண்ட அத்தனை விஷயங்களையும் தொடர்ந்து பேச இருக்கிறோம். Aalam life சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் பேசுவோம். நன்றி, வணக்கம்.